நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, இன்னும் சொல்லப்போனால் சங்க காலத்திய நகரம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. மிக புதுமையானது, முதன்மையானது. பெரும் மதங்களும் பெரும் மதங்கள் சொல்கிற கடவுள்களும் உருவாகாத காலத்தில் மனிதன் எவ்வளவு பண்பட்ட நாகரீகத்தோடு இருந்திருக்கிறான் என்பதனுடைய ஒரு சிறந்த அடையாளம் keeladi. பாஜக இதில் வந்து ஆர்வம் காட்டவில்லை, விருப்பத்தோடு இல்லை என்பதை பல நடவடிக்கைகள் மூலம் நம்ம பார்க்கிறோம். அப்போ கீழடிக்கு மட்டும் இடைக்கால அறிக்கை கேட்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? ஆய்வு இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார். அவங்க சரஸ்வதி நதி நாகரீகத்தை அடிப்படையில் இந்திய வரலாற்றை திருத்தி எழுத நினைப்பவர்கள். 110 ஏக்கர் கொண்ட இந்த தொல்லியல் மேடு என்பது பல தனியார்கள் கையில் இருக்குது. எனவே இவற்றை பாதுகாப்பது மிக முக்கியமானது. இப்பொழுது இவ்வளவு வலிமையான ஒரு ஆதாரம் நமக்கு கிடைத்திருக்கு. இந்த ஆதாரத்தின் மூலமாகத்தான் நம் வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டியிருக்குது.
இந்தியாவில் நடந்து வருகிற அகழ்வாய்வு பணிகளை விடவும் keeladi அகழ்வாய்வு பணி எவ்வளவு முக்கியமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
குறிப்பாக கீழடிக்கு வந்து மத்திய அகழாய்வுத்துறை வந்து 40 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு விரிந்த அகழாய்வை பண்ணுறாங்க. 1970 காவிரி பூம்பட்டினத்தில் கடல் அகழாய்வு செய்ததுக்கு பிறகு ஒரு விரிந்த அளவிலான அகழாய்வு வந்து இப்பொழுது கீழடியில் பண்ணுறாங்க. அது ஒரு முக்கியமானது. ஒரு மிகப்பெரிய சங்ககால நகரம் என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தான் கீழடிக்கு இவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம். அதுவும் ஒரு 110 ஏக்கர் கொண்ட ஒரு பெரிய மேடு, அந்த மேடில் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அந்த நகரத்துடைய அளவு, விஸ்தீரம், விரிவாக்கம் எவ்வளோ பெருசு இருக்குன்றது ஒரு பெரிய வியப்பை உருவாக்குது. எனவே வந்து சிந்துவெளி நாகரீகம் பகுதி அல்லாத பகுதிகளில் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, இன்னும் சொல்லப்போனால் சங்க காலத்திய நகரம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மிக புதுமையானது, முதன்மையானது. எனவே அது வந்து மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன்.
எந்த மாதிரியான சான்றுகளை வச்சு keeladi தான் கடந்த கால மதுரைன்னு சொல்கிறீங்க?
என்னுடைய கருத்து வந்து மூன்றுங்க. ஒன்று வந்து சங்க இலக்கிய குறிப்புகளில் இருந்து மதுரை சிலப்பதிகாரம், மதுரை காஞ்சி போன்ற பழைய சங்க இலக்கிய குறிப்புகளில் மதுரையை பற்றிய குறிப்புகள் வர்ற இடமெல்லாம் திருப்பரங்குன்றம் மலைக்கு நேர் கீழ்ப்பக்கமாக கிழக்காக மதுரை இருக்குது என்ற குறிப்புகள் வருது. அதை வைத்து தான் மா ராசமாணிக்கனார் வந்து பத்துப்பாட்டு ஆராய்ச்சியில் இன்றைக்கு இருக்கிற மதுரை வந்து சங்ககால மதுரையாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை, எனவே அது வேறொரு இடத்துல இருக்குது, அதை நம்ம கண்டறியணும் அப்படின்னாரு. அதே போல் பல அறிஞர்களும் கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறப்ப இப்போ இருக்கிற மதுரை, இப்போ நிலை கொண்டிருக்கிற மதுரை திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து வடகிழக்கில் இருக்குது. எனவே இது வந்து பழங்கால மதுரையாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நாம் பலரும் பேசிக்கிருக்கிற பொழுது, யோசிச்சுக்கிற பொழுது, இப்போ கண்டறியப்பட்டிருக்கிற keeladi திருப்பரங்குன்றம் மலையிலிருந்து நேர் கிழக்காக 90 டிகிரி கிழக்கில் இருக்குது. எனவே அது இடக்குறிப்பு சார்ந்து சங்ககாலத்தில் மதுரைக்கான இடக்குறிப்பும் இதுவும் ஒத்துப்போகுது என்பது முதல் காரணம். இரண்டாவது காரணம் வந்து இப்பொழுது இருக்கிற மதுரையில் மிக பழமையான கல்வெட்டுனா மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்கிற கல்வெட்டு, அது 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் வேறு எந்த தடயமும் இருப்பதாக இன்றைய மதுரையில் நம்மக்கிட்ட குறிப்புகள் இல்லை. ஆனால் கீழடியில் சங்க காலத்திலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரையான குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கீழடியில் ஒன்றும் கிடைக்கல. எனவே இது ரெண்டையும் ஒப்பிடுற பொழுது 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கீழடியில் ஒரு நகரம் இருந்திருக்கும், அது அழிந்து 10க்கு பிறகு இந்த புதிய நகரம் இங்கே துவங்கியிருக்கும் என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் வந்து திருப்பற்றியூர் புலியூர் நம்பி எழுதிய திருவிளையாடல் புராணம். அது உங்களுக்கு தெரியும், கடம்பவனம் உருவாக்கப்பட்ட கதை சொல்லுது. பாண்டியன் வந்து மணலூரை தலைமையாகமாக கொண்டு ஆட்சி நடத்திய பாண்டியன் வந்து ஒரு நாள் வைகை ஆற்றின் கரையில் வர்ற பொழுது கடம்ப வன மரம் சூழ்ந்த ஒரு வனத்துக்குள்ளே இருந்த ஒரு சிவலிங்கத்தில் ஒரு வணிகன் வழிபட்டான் என்ற ஒரு கதை சொல்லுது. அந்த கதையினுடைய முடிவில் என்ன ஆகுதுன்னா, மணலூரில் இருந்த தன்னுடைய அரசவையை கைவிட்டு விட்டு இந்த கடம்ப மரங்கள் கொண்ட இந்த வனத்தை அழித்து இன்றைக்கு இருக்கிற நகரத்தை உருவாக்கினான். எனவே மதுரைக்கு கடம்ப வனம் என்று ஒரு பெயர் இருக்கிறது என்று அந்த திருவிளையாடல் புராணம் சொல்லுது. அந்த மணலூர், எந்த மணலூரை கைவிட்டுட்டு பாண்டியன் வந்தான்னு திருவிளையாடல் புராணம் சொல்லுதோ அந்த மணலூரின் கண்மாய் கரைதான் இப்பொழுது கீழடியின் அகழாய்வு நடக்கிற இடம். எனவே இவைகளெல்லாம் பார்க்கிற பொழுது கீழடியில் புதைந்திருக்கிற இந்த நகரம் பழைய மதுரையாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
கீழடியை வைகை நதி நாகரிகத்தோடு எப்படி ஒப்பிடுறீங்க?
குறிப்பாக வந்து வைகை நதிக்கரை வந்து திராவிட நாகரிகத்தின் தொட்டில் என்று நாம் சொல்லலாம். ஏன்னா வந்து வைகை நதிக்கரையில் இந்தியாவில் இன்றைக்கி உலகம் முழுக்க ஒரு 1 லட்சம் கல்வெட்டுகள் கிடைத்திருக்கு. அதில் வந்து சுமார் 60,000 கல்வெட்டுகள் வந்து தமிழ் மொழி சார்ந்த கல்வெட்டுகள். அதில் காலத்தால் மிக பழமையான கல்வெட்டு என்று சொல்லப்படுகிற தமிழ் பிராமி கல்வெட்டுகள் அல்லது தமிழி கல்வெட்டுகள் ஒரு 34 இடங்களில் கிடைத்திருக்கு. அதில் 20க்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து வைகை நதிக்கரையில் கிடைச்சிருக்கு. அப்படின்னா எவ்வளவு பழமையான ஒரு நாகரீகம், எழுத்தறிவு பெற்ற சமூகம், எழுத்துசார் இயக்கம் அங்கே இருந்திருந்திருக்கு என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் வந்து இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் குழு வைகை நதிக்கரையின் இரு பக்கங்களிலும் 5 கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிற கிராமங்கள் முழுமையும் தொல்லியல் ஆய்வை மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வை மேற்கொண்ட பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுமார் 297 கிராமங்களில் 297 கிராமங்கள் வரலாற்று தொன்மை வாய்ந்த கிராமங்கள் என்று பட்டியலிடுறாங்க. அப்போ வெறும் ஒரு 170 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு நதியில் 297 கிராமங்கள் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கிராமங்களாக இருப்பதும் அதில் ஒன்று தான் கீழடி. கீழடி மாதிரியான இந்த இவ்வளோ பெரிய மேடு, இதே போல் பல மேடுகள் இருக்குது. 100 ஏக்கர் கீழடிக்கு பக்கத்திலே இன்னொரு மேடு இருக்குது, 97 ஏக்கர். இப்படி மிகப்பெரிய மேடுகள் பல இருக்குது. எனவே ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் செழிப்புற்ற பல நகரங்களும் பகுதியும் நாகரிகமும் இருந்த பகுதியாக வைகை நதிக்கரையை நாம் சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன்.
கீழடியில் இதுவரை கிடைத்த தொல்பொருட்களில் மதம் அல்லது சாதி அடையாளங்களே இல்லை. தமிழர்களின் கலாச்சாரம் எப்படியானதா இருந்திருக்கும்?
இல்லை, மிக முக்கியமாக அதாவது மதம், மத அடையாளங்கள், மதம் சார்ந்த கடவுள்கள், மதம் சார்ந்த குறியீடுகள் அங்கே அதில் எதுவுமே இல்லை. ஏறக்குறைய ஒரு 5300க்கும் மேற்பட்ட பொருட்களில் மத அடையாளம் சார்ந்த பொருட்கள் எதுவுமே இல்லை. எனவே வந்து பெரும் மதங்கள் உருவாகாத ஒரு காலம் அது காலமாக இருந்திருக்கும். அப்போ பெரும் மதங்கள் உருவாகாத ஒரு காலத்தில் குல வழிபாடு இருக்கும், மூத்தோர்களை வழிபட்டிருப்பாங்க, வீரர்களை வழிபட்டிருப்பாங்க, அதை போன்ற நாட்டார் வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கும். குல வழிபாடு அதாவது பெரும் மதங்கள் உருவாகலை, அதுக்கு பின்னால் தான் ஜாதிகளும் உருவாகுது இல்லையா? ஸோ மதங்களோ ஜாதிகளோ இல்லாத காலத்தில் கூட மனிதன் எவ்வளவு செழிப்பாக வாழ்ந்துக்கிறான். குறிப்பாக தமிழ் சமூகம் எவ்வளவு செழிப்பான ஒரு நாகரிகத்தை கொண்டிருக்கிறது. தலைக்கு வர்ற சீப்பு கூட தந்தத்தில் செஞ்சுருக்கிறான், தாயக்கட்டைகள் தந்தத்தில் இருக்குது, சதுரங்க காய்கள் தந்தத்திலான காய்கள் இருக்குது, அவ்வளவு அணிகலன்கள் இருக்குது. குறிப்பாக வந்து அங்கே இருக்கிற கலை மரபு அது மிக முக்கியமானது. நாம் ஆய்வு செய்ய வேண்டிய, தமிழகத்தினுடைய கலை அறிஞர்கள் ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். அவ்வளவு எந்த ஒரு சின்ன பானை எடுத்தால் கூட அவ்வளவு ஆர்டிஸ்டிக் வேல்யூ அதுக்கு இருக்குது, அவ்வளவு கலை அழகு இருக்குது. எனவே இவ்வளவு வலிமையான ஒரு கலை மரபு இதெல்லாம் இருந்திருக்கு. பெரும் மதங்களும் பெரும் மதங்கள் சொல்கிற கடவுள்களும் உருவாகாத காலத்தில் மனிதன் எவ்வளவு பண்பட்ட நாகரீகத்தோடு இருந்திருக்கிறான் என்பதனுடைய ஒரு சிறந்த அடையாளம் keeladi.
தமிழர்களுக்கு மற்ற நாடுகளுடனான தொடர்பு எப்படியானதா இருந்திருக்கிறது என்பதை அறிய keeladi ஒரு சான்றாக இருக்கிறதா?
கண்டிப்பாக இப்போ வந்து ஆப்கானிஸ்தானத்திலிருந்து உருவாகிற அந்த மணிகளை வைத்த அந்த சூது பவளம் அவ்வளவு கிடைத்திருக்கு, அவ்வளவு சூது பவளங்கள் கிடைத்திருக்கு. அப்போ ஆப்கானிஸ்தானத்துக்கும் இந்த பகுதிக்குமான வணிக போக்குவரத்து வந்து அவ்வளவு நடந்திருக்கு. அதே போல் ரோமானிய பானை ஓடுகள் கிடைத்திருக்கு. அப்போ ரோமாபுரிக்கும் இந்த பகுதிக்குமான வணிக போக்குவரத்து கிடைத்திருக்கு. அதே போல் அங்கே பானை ஓடுகளில் கிடைத்திருக்கிற எழுத்துக்கள் 72 எழுத்துக்கள் கிடைத்திருக்கு. இப்போ 72 பானை ஓடுகளில் எழுத்துக்கள் கிடைத்திருக்கு. அதில் பிராகிருத சொல் கூட அந்த எழுத்துக்களில் இருக்குது என்று அறிஞர் சொல்கிறாங்க. அப்போ பிராகிருதம் வந்து அதாவது வணிகமும் பண்பாடும் எவ்வளவு தூரம் ஊடறுத்து இருந்திருக்கிறது என்பதை பார்க்குறோம். எப்பயுமே ஒரு நாகரிகம் தனித்து வளராது, பல நாகரிகங்களோடு கொடுத்து வாங்கித்தான் நாகரிகங்கள் செழிப்படையும். எனவே இதில் வந்து வணிகமும் பண்பாடும் செழித்து ஊடறுத்து வளர்ந்த ஒரு இடமாக keeladi இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
கீழடியில் கிடைத்திருக்கும் பொருட்களை வைத்து தமிழர்களின் தொழில்நுட்ப வளர்ச்சியை நாம் அறிந்து கொள்ள முடிகிறதா?
ஆமாம், அது வந்து இப்போ மூன்று வகையான வடிகால்கள் இருக்குது. திறந்த வடிகால் கிடச்சிருக்கு, மூடிய வடிகால் இருக்குது, குழாய் வடிகால் இருக்குது. இந்த குழாய் வடிவ வடிகால்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்றதுக்கான தொழில்நுட்பம். அதே போல் நம்ம குண்டுமணியினுடைய இப்போ இருக்கிற ஒரு குண்டூசியினுடைய தலை இருக்கு இல்லையா, தலைப்பகுதி இருக்குல்ல, அந்த அளவுக்கான முத்துக்கள், அந்த அளவுக்கான மணிகள் இருக்குது. அந்த மணிகளுக்குள்ளேயும் நூலோ பொருளோ போகிற அளவுக்கான துவாரம் இருக்குது நடுவில். ஸோ அந்த மணிகளுக்குள்ளே கூட துவாரம் விட்டுருக்குறாங்க அப்படின்னா அது எவ்வளவு தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எனவே தொழில்நுட்பம் ரொம்ப தேர்ச்சி பெற்ற ஒரு சமூகமாக அது இருந்திருக்கு. அதை பற்றி இன்னும் நிறைய ஆய்வுகள் வந்தால் தான் நமக்கு அதெல்லாம் தெரியும்.
keeladi அகழ்வாய்வை தொடங்கியதே நாங்கள் தான்னு சொல்கிறாங்க பாஜக.
இந்த அகழ்வாய்வு பணிகளில் பாஜக ஆர்வம் காட்டலன்னு எதை வச்சு சொல்றீங்க?
இல்லை, கீழடி ஆய்வை துவக்கியது காங்கிரஸ் காலத்தில். கீழடியின் அகழாய்வுக்கான முதல் கலாய்வு நிகழ்ந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். எனவே இப்பொழுதுதான் பாஜக வந்து 2 வருஷம் கீழடி அகழாய்வு துவங்கி 3 ஆண்டுகளுக்கு 4 ஆண்டுகள் ஆகப்போகுது, 3.5 ஆண்டுகள் ஆகப்போகுது. எனவே வந்து காங்கிரஸ் காலத்தில் துவங்கப்பட்ட ஒரு அகழாய்வு ஒன்று. பாஜக இதில் வந்து ஆர்வம் காட்டவில்லை, இதை வந்து இந்த அகழாய்வை தொடர்வதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை, விருப்பத்தோடு இல்லை என்பதை பல நடவடிக்கைகள் மூலம் நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக வந்து இந்த அகழாய்வோடு சேர்ந்து இந்தியாவில் அகழாய்வு துவக்கப்பட்ட இடம் பிரதமர் மோடியினுடைய சொந்த ஊரான வாட்நகரில், அதே போல் ராஜஸ்தானில் வந்து மிஞ்சூர் என்ற இடத்துல, இதெல்லாம் வந்து கீழடியோடு சேர்ந்து அகழாய்வு துவக்கப்பட்ட இடம். ஆனால் அந்த 2 இடங்களுக்கும் 3ஆம் ஆண்டுக்கான அனுமதியை அவர்கள் மிக எளிதாக கொடுத்து விட்டார்கள். அதாவது 2017ஆம் ஆண்டுக்கான அகழாய்வு தொடக்கத்திற்கான அனுமதியை ரொம்ப எளிதாக கொடுத்தாங்க. கீழடிக்கு மட்டும் 2017ஆம் ஆண்டுக்கான அகழாய்வை கொடுக்கல, அனுமதியை கொடுக்கல. தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து பல குரல்கள் எழுப்பப்பட்ட பிறகு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து கடிதம் எழுதுறாரு, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் கடிதம் அறிக்கை விடுறாரு, நாடாளுமன்றத்தில் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர்கள் TK Rangarajan, Kanimozhi, Tiruchi Siva பலரும் குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு இடைக்கால அறிக்கை கேட்டிருக்கிறோம், அந்த அறிக்கை வந்த பிறகு நாங்கள் வந்து பரிசீலித்து முடிவெடுப்போம் அப்படின்றாங்க. அப்போ வந்து என்னுடைய நண்பர் பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் வந்து ஒரு தகவல் கேட்பு சட்டத்தில் வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. மற்ற 2 இடங்களில் நீங்கள் இடைக்கால அறிக்கை கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னா மற்ற 2 இடங்கள்லையும் இடைக்கால அறிக்கை கேட்கல. அப்போ கீழடிக்கு மட்டும் இடைக்கால அறிக்கை கேட்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது என்பது முக்கியமான கேள்வி. அதே போல் வாட் நகரில் 2 ஆண்டு அகழாய்வில் என்ன கிடச்சிருக்குன்றது இப்போ வரைக்கும் தெரியல. அப்போ எந்த பொருளுமே கிடைக்காத இடத்துக்கு கூட நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க, ஆனால் 5000க்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைத்த இடத்துல அனுமதி கொடுக்குறதுக்கு இவ்வளோ காலதாமதப்படுத்துறீங்க அப்படின்ற பொழுது அவங்களுக்கு இது வந்து விருப்பமற்ற ஒரு விஷயமாக இருக்குது. அதுக்கு அவங்களுடைய கருத்தியல் தான் காரணம். அவங்க சரஸ்வதி நதி நாகரீகத்தை அடிப்படையில் இந்திய வரலாற்றை திருத்தி எழுத நினைப்பவர்கள் வைகைக்கரையில் ஒரு திராவிட நாகரீகத்தின் செழிப்புற்ற திராவிட நாகரீகம் இருந்தது என்பதற்கான நிரூபணம் வலுப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை என்பது வெளிப்படையாக அவருடைய செயல்களின் மூலம் நமக்கு தெரிகிறது.
கீழடி அகழ்வாய்வு அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணனோட பணியிட மாற்றத்தில் அரசியல் இருப்பதா நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வந்து இப்போ வந்து உதாரணமாக இந்த திட்டமே, இந்த ப்ராஜெக்டு கீழடி ப்ராஜெக்டே வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ப்ராஜெக்ட், அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனை. ஆனால் வந்து இந்த ப்ராஜெக்ட் இவ்வளோ வெற்றிகரமாக ஆகிற பொழுது அவரை வந்து இங்கேருந்து அசாமுக்கு இடமாற்றம் செய்கிறாங்க. பொதுவாக இது வந்து ஒரு ஆய்வு பணி, வெறும் அலுவல் பணி அல்ல. ஒரு ரிசர்ச் ஒர்க்கில் வந்து அந்த ரிசர்ச்சுடைய ஹெட்டு அந்த ஆய்வு முடிகிற வரை இடமாற்றம் செய்யக்கூடாது என்பதுதான் இதுவரை இருந்த துல்லிய நடைமுறை. முதன்முறையாக ஆய்வு முடிவதற்கு முன்பு, அது மட்டும் இல்லை, ஆய்வு இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து பணியிடமாற்றம் செய்யப்படுகிறார். இது வந்து கண்டிப்பாக சில அரசியல் காரணங்கள் இதற்கு பின்னால் இருக்கிறது என்று சந்தேகிப்பதற்கான இடம் இருக்குது. அதே போல் அவரை பணியிடமாற்றம் அது எங்கே அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் ஒரு அருங்காட்சியகத்துடைய காப்பாளராக போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் மேல்முறையீடு செய்திருக்கிறார். மத்திய தீர்ப்பாயம், மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் மைசூர் வந்து அவரை மீண்டும் இந்த பணியில் அமர்த்துங்கள் என்று சொல்லிய பிறகும் மத்திய அரசு அதுக்கு தயாராக இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே வந்து இதே போல் நீங்கள் வாட் நகரில் பார்த்தீங்கன்னா, குஜராத்துடைய மோடியினுடைய சொந்த ஊரான வாட் நகரில் முதல் ஆண்டு அகழாய்வு முடித்ததிலிருந்து ஒரு பொருளும் அங்கே கண்டறியப்படலை. எனவே இங்கே அகழாய்வு நடத்த வேண்டிய தேவை இல்லை என்று அந்த அகழாய்வு பிரிவினுடைய தலைவர் கடிதம் எழுதினார். அப்படி எழுதியதற்காக அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார். இங்கே இவ்வளவு பொருட்கள் கிடைத்திருக்கு, எனவே இங்கே அகழாய்வை தொடர வேண்டும் என்று வற்புறுத்தியதற்காக அமர்நாத் ராமகிருஷ்ணன் இடமாற்றம் செய்யப்படுகிறார். எனவே அவருடைய நோக்கம் மிக தெளிவாக இருக்கிறது. அவர்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த ஒரு வரலாற்றை கட்டமைக்க நினைக்கிறார்கள். அதற்கு யார் வசதியாக இருக்கிறார்களோ அவர்களை வைத்துக் கொள்கிறார்கள், யார் அதுக்கு இடையூறாக இருப்பதாக கருதுகிறார்களோ அவர்களை இடமாற்றம் செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
keeladi விவகாரத்தில் அரசு என்ன செய்யணும்?
அரசு மூன்று செய்யணும். ஒன்று வந்து மத்திய அரசு தொடர்ச்சியாக அடுத்து 20 ஆண்டுகளுக்கு மேல் அகழாய்வு நடக்க வேண்டிய ஒரு இடம் அது. இப்போ வந்து தொலவீரால 20 வருஷம் அகழாய்வு நடத்துகிறாங்க. பல இடங்களில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு மேலும் அகழாய்வு. அப்படி ஒரு அகழாய்வு அவ்வளவு பண்ணால் தான் இது பண்ண முடியும். ஏன்னா 110 ஏக்கரில் இப்பொழுது அகழாய்வு நடந்திருக்கிற இடம் வெறும் 50 சென்ட் தான். 1% கூட இன்னும் அகழாய்வு நடத்தப்படலை கீழடியில். எனவே இதில் முழுக்க அகழாய்வு செய்ய வேண்டும் என்றால் பல பத்தாண்டுகள் ஆகும். ஆனால் இப்போ பாருங்கள், மூன்றாவது ஆண்டு அகழாய்வு செய்ய வைக்கிறதுக்கே இவ்வளோ போராட வேண்டியிருக்கு. எனவே மத்திய அரசு ஒரு நீண்ட கால திட்டத்தை இதுக்கு அறிவிக்கணும், ஒரு முழுமையாக அகழாய்வு செய்வதற்கு ஒன்று. மாநில அரசும் இந்த அகழாய்வில் தன்னை உட்படுத்தி கொள்ளணும் இரண்டு. மூன்று, இந்த தொல்லியல் மேடு 110 ஏக்கர் கொண்ட இந்த தொல்லியல் மேடு என்பது பல தனியார்கள் கையில் இருக்குது. எனவே இவற்றை பாதுகாப்பது மிக முக்கியமானது. அங்கே ஒருத்தர் ஒரு வீடு கட்டுறாருன்னு வைங்க, அங்கே ஒருத்தர் தொழிற்சாலை உருவாக்குறாருன்னு வைங்க, அங்கே ஒரு செங்கல் சூளை வருதுன்னு வைங்க, என்ன ஆகும்? எனவே மொத்தமும் போயிடும். ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம ஒரு தடவை அங்கே போயிட்டு வர்றோம், அடுத்து ஒரு மாதம் 2 மாத கால இடைவெளியில் அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே பல தடயங்கள் அடைக்கப்பட்டுரும். எனவே இந்த 110 ஏக்கரை பாதுகாப்பது என்பது இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சனை. மத்திய மாநில அரசுகள் அதற்கு சிறப்பு சட்டமோ சிறப்பு விதியோ செய்யப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை.
தமிழக அரசியல் கட்சிகள் என்ன செய்யணும்?
keeladi அகழாய்வில் கிடைக்கிற பொருட்கள், அது சார்ந்த வரலாற்று உண்மைகளை விவாதிக்க வேண்டியது தொல்லியல் ஆய்வாளர்களுடைய பொறுப்பு. அதனுடைய காலத்தை விவாதிப்பது, அந்த பொருளின் தன்மையை விவாதிப்பது, அங்கே கிடைத்திருக்கிற தொழிற்சாலை வந்து ஒரு ஈனுலையா அல்லது வந்து அது ஒரு நெசவு தொழிற்சாலையா என்பதை போன்ற விவாதிப்பது தொல்லியல் அறிஞர்கள் அந்த விவாதத்தை நடத்தட்டும், அதில் அவங்க ஒரு முடிவு சொல்லட்டும். ஆனால் keeladi அகழாய்வை தொடர விடாமல் செய்கிற முடிவுக்கு பின்னால் இருப்பது ஒரு அரசியல் நோக்கம். அந்த அரசியல் நோக்கத்தை அரசியல் களத்தில் தான் நான் சந்திக்க முடியும். இப்போ நாடாளுமன்றத்தில் இவ்வளவு குரலும் தமிழகத்தில் இவ்வளவு எதிர்ப்புணர்வும் வராட்டினா இந்த ஆண்டு அனுமதிக்கே கிடைத்திருக்காது கீழடியில். எனவே தமிழக அரசியல் கட்சிகள் கட்சி மாறுபாடுகள் இல்லாமல் எல்லோரும் இந்த அகழாய்வை தொடர்வதற்கு கூடுதல் கவனம் செலுத்தணும். எனவே வந்து இல்லை என்றால் வந்து இந்த அகழாய்வு இன்றைக்கு இருக்கிற நிலைமையில தொடருமா அல்லது இந்த அகழாய்வு எப்படி கொண்டு போவாங்கன்னே தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா புதிதாக வந்திருக்கிற ஒரு அகழாய்வு அந்த பொறுப்பாளர் வந்து எப்படி இருப்பார்ன்றது ஒரு பெரிய பல சந்தேகங்கள் நம்மளுக்கு எழுது, அது ஒரு இயற்கைன்னு வச்சுக்கோங்க. எனவே தமிழக அரசியல் கட்சிகள் கீழடியில் அகழாய்வை தொடரவும், கீழடியினுடைய அந்த தொல்லியல் மேட்டை பாதுகாக்கவும், அதை அரசு தன்னகப்படுத்துவதற்குமான விஷயங்களை தங்களது நிலைப்பாட்டை அறிவித்து அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்றது நான் என்னுடைய முக்கியமான கோரிக்கை.
கீழடியில் இதுவரை கிடைத்திருக்கிற பொருட்களை பாதுகாப்பாக வச்சிருக்கிறதா அரசு?
இல்லை, அதாவது வந்து முதல் ஆண்டு எடுத்த பொருட்களை மைசூரில் அவங்களுடைய கிட்டங்கிக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை ஒட்டி தான் வந்து கனிமொழி அவர்கள் வந்து மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து வழக்கு தொடுத்து அடுத்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் கீழடியில் போய் பாருங்கள், அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிற இடம் பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு பதபதப்பு தான் வரும். அப்படியே சும்மா கீழே போட்டு பொத்தி வச்சுருக்காங்க. ஆடு மாடுகள் மேலே இருக்கும், உடையும், எல்லாம் இருக்கும். ஒரு முறையாக அது பாதுகாக்கப்படவில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே போல் அந்த பொருட்களை இங்கே சைட் மியூசியம், கலா அருங்காட்சியகம் வைத்து மக்களுக்கு அது வந்து தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்பது. எனவே கீழடியில் கிடைத்த பொருட்களை ஒரு பக்கம் அகழாய்வை தொடர சொல்லியும் நம்ம வந்து ஒரு கோரிக்கையை அழுத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. கிடைத்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு அதை விட அழுத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான் வந்து நாளைக்கு பேசுவோம், அதுதான் வந்து நாளைய தலைமுறை மனிதர்களோடு நம்முடைய வரலாற்று உண்மைகளை சொல்லும். எனவே அந்த பொருளை பாதுகாப்பதும் காட்சிப்படுத்துவதும் மிக முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரியான அகழ்வாய்வு பணிகளும் வரலாற்று மீட்டெடுப்பும் சமூகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக அதாவது வந்து நம்முடைய கடந்த காலம் வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய நிகழ்காலத்தோடு தொடர்புடையது. நம்முடைய வரலாற்றை மீண்டும் மீண்டும் வரலாற்றை வந்து படிப்பது, வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கு சில அடிப்படைகள் இருக்குது. நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து கடவுளும் பெருமதங்களும் இல்லாமலே மனிதன் வந்து செழிப்போடு இருந்திருக்கிறான் என்ற கற்பனையவே நம்முடைய மாணவர்களோ நம்முடைய குழந்தைகளுக்கோ இன்றைக்கி வராது. அது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் மிக முக்கியமானது. ஸோ ஒரு நாகரீகமும் மனிதனும் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை, அதை உருவான விஷயங்களை தெரிந்து கொள்வது இன்றைய சமூகத்திற்கு மிக முக்கியமான மெசேஜ் அது கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அடிப்படையில்.
நம்ம சங்ககால சான்றாக கிடைச்சிருக்கிற கீழடியை தமிழ் சமூகம் எப்படி எடுத்து செல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்முடைய பொதுவாக சங்க இலக்கியம் வந்து உலகின் மிக செழிப்பான ஒரு இலக்கிய மரபு சங்க இலக்கியம். அது ஒன்றும் உலகின் மிக பழமையான இலக்கிய தொகுதிகளில் ஒன்று சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் சொல்லுகிற வாழ்க்கை உண்மைதானா, வரலாற்று பூர்வமாக அதை அறிவியல் பூர்வமாக மெய்ப்பிக்க முடியுமா அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்கள் மிக குறைவு. இப்பொழுது இவ்வளவு வலிமையான ஒரு ஆதாரம் நமக்கு கிடைத்திருக்கு. இந்த ஆதாரத்தின் மூலமாகத்தான் நம் வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டியிருக்குது. ஏறக்குறைய தமிழர்கள் சங்க இலக்கியத்தினுடைய காலம் கிமு 6-7ஆம் நூற்றாண்டுக்கு போவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரியுது. இது ஒரு பக்கம். அப்படின்னா இந்திய வரலாற்றை இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த தமிழக வரலாற்றையே நாம் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை நமக்கு வந்து இந்த ஆய்வு முடிவுகள் வந்து முன்வைக்குது என்பது ஒன்று. ரெண்டாவது, இதை பாதுகாக்கணும், இதை பற்றி விழிப்புணர்வை உருவாக்கணும். குறிப்பாக ஒரு 110 ஏக்கரில் ஒரு நகரம் கண்டறியப்பட்டிருக்குன்னா இதை போல ஒரு மேடு, ஒரு இடம் அநேகமாக இனி தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்பில்லை.
ஏன்னா கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்த இந்த வீட்டு கட்டுமானம், ரியல் எஸ்டேட் போன்றவைகளால் எல்லா இடங்களும் சமப்படுத்தப்பட்டு ஏதோ ஒரு வகையில் அது டிஸ்டர்ப் பண்ணப்பட்டுருச்சு. இப்படி ஒரு மேடு இன்றைக்கி கீழடியில் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அங்கே மிகப்பெரிய தென்னந்தோப்பு இருந்தனால. அது தென்னந்தோப்பு உங்களுக்கு வச்சா தெரியும், ஒரு 30-40 வருஷம் வந்து அது பாட்டுக்கு பயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வேர் பெரிய அளவுக்கு கீழே ஆழமாக போகாது இப்போ மற்ற மரங்களை போல். அதனால தான் இந்த மேடு எந்த வகையிலும் தொந்தரவாகாமல் இருக்குது. எனவே இதுதான் தமிழகத்து வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்வதற்கான ஒரு மிக முக்கியமான தடயம் இருக்கிற இடம். இந்த இடத்தை பாதுகாப்பது மிக முக்கியமானது. இந்த இடம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை உருவாக்கணும். குறிப்பாக கீழடியினுடைய முக்கியத்துவத்தை மாணவர் சமூகத்துக்கு நாம் கொண்டு செல்லணும் அப்படின்றது மிக முக்கியமான விஷயமா இன்றைக்கி இருக்குதுங்க.